உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருநெல்வேலி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர துணைநிலை அமைப்புகளுக்கான புதிய நிர்வாகிகள் மனு செய்வதற்கான கலந்தாய்வு கூட்டம் நவம்பர் 20, 2024 அன்று மதியம் 2 மணியளவில் சேரன்மகாதேவி ஆலடி தெரு டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நெல்லை புறநகர் மாவட்டச் செயலாளர் MC Sekar அவர்கள் தலைமையில் தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் ராஜ்குமார், கோவில்பட்டி கதிரேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விடுதலைச் சிறுத்தைகள் அனைவரும் கலந்து கொண்டு மனுக்களை பூர்த்தி செய்து பொறுப்பாளர்களிடம் வழங்கினர்.
தொகுதி மாவட்ட செயலாளர். இப்போ நீங்க அழைக்கக்கூடியது என்னன்னா அம்பாசமுத்திரம் தொகுதி மாவட்டம். நீங்க நெல்லை புறநகரே வரணும், புரியுதா? இதுக்கிடையில இப்ப நீங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர் யாருன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் நீங்க ஒவ்வொரு நபராக எழுந்திரிச்சு உங்க பேரு, நீங்க என்ன பொறுப்பு இருக்கீங்கன்னு ஒரு அறிமுகம் கொடுங்க. அறிமுகம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தொடர்ந்து பேசணும்.
நமது அம்பை சட்டமன்ற தொகுதிக்கு மேலிட பொறுப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள் அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் அவர்களையும், கதிரேசன் அண்ணன் அவர்களையும், விடுதலை செழியன் அவர்களையும், கட்சியினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் MC Sekaran அவர்களையும் இந்த மதிய வேளையில் அனைவரும் சார்பாக வரவேற்கிறேன். அதுபோக தலைவருடைய எழுச்சி தமிழருடைய ஆணைக்கு இணங்க கட்சியினுடைய கட்டமைப்பு 234 மாவட்ட செயலாளர்களை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக அறிவித்து கட்சியினுடைய வளர்ச்சியை மேன்மேலும் அறிவித்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வரக்கூடிய எதிர்காலத்தை நோக்கி தலைவர் வந்து மாவட்டங்களை பெரிய அளவில் விரிவுபடுத்தி இருக்கிற மாவட்டங்களுக்குள்ள அந்த கட்டமைப்பை வந்து எளிமையாக நம்மளை வந்து விடுதலை சிறுத்தைகள் பயணிக்கிற அளவுக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் ஒரு மாவட்ட செயலாளர் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அறிவிச்சிருக்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் நம்ம ஒன்றியத்தின் சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் தலைவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த பகுதிக்கு வந்து மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர், மாவட்ட பொருளாளர் மற்றும் மகளிர் அணி மாவட்ட செயலாளர், இளஞ்சிறுத்தை மாவட்ட அமைப்பாளர் போன்ற 9 பதவிகளை வந்து எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. வந்து அந்த பொறுப்புகளுக்கு ஏன்னா முன்னோடியாக இந்த கட்சியினுடைய காலங்காலமாக களப்பணி ஆற்றக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து, அது போக விரும்புகிற பொறுப்புகளுக்கு ஒரு பொறுப்புக்கு நிறைய பேருக்கு வந்து நம்ம பகுதியிலிருந்து 150 பேராவது குறைஞ்சது மனு அளிச்சிருக்கணுங்கிறது வந்து எழுச்சி தமிழோட வேண்டுகோள். ஒரு சட்டம் ஒரு மாவட்டமாக அறிவிக்கப்படுற ஒரு சட்டமன்றத்துக்கு வந்து ஒரு 150 பேராவது நம்ம கட்சி பொறுப்பாளர்களாக பயணிக்கணுங்கிறது வந்து எழுச்சி தமிழோட ஆணையாக இருக்குது. அதனால் இங்கே இருக்க பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய துணை செயலாளர்கள், நம்ம மகளிர் அணி பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இந்த கூட்டம் முடிஞ்சு வர 30ஆம் தேதிக்குள்ள இங்கே வந்திருக்கக்கூடிய சேர்வை ஒன்றியத்தை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வந்து அந்த பணிகளை வந்து அந்தந்த நகரத்தில் வந்து இன்னும் அதிகப்படியான நபர்களை வந்து டிடி எடுக்கணும்னா அந்த செல்லானை வந்து ஜிபே மூலியமாக செலுத்தி விரைவாக வந்து இந்த 30ஆம் தேதிக்குள்ள வந்து அனைவரும் கட்டணும். ஒரு நகரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 பேரை கொடுக்கணும். சேர்மதையை பொறுத்தளவில் எல்லா மாவட்ட எல்லா ஒன்றியத்தை விட இந்த நெல்லை மாவட்டத்தில் ஏகப்பட்ட ஒன்றியங்கள் இருக்கு. ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊர்கள் இருக்கு, மாநகரம் இருக்கு. ஆனால் இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் சேரன் மகாதேவிங்கிறது வந்து 6 பேரூராட்சியை கொண்ட ஒரு பகுதி. இது வந்து எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்துக்கும் அமையாது. சில ஒன்றியத்துல வந்து ஒரு பேரூராட்சி, 2 பேரூராட்சி, 3 பேரூராட்சி அமையும். இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக 6 பேரூராட்சி இருக்கு. இந்த 6 பேரூராட்சி உள்ளடக்கி அது போக 12 பஞ்சாயத்து இருக்கு. அவ்வளோ பொறுப்பாளர்களையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஆட்களை நியமனம் பண்ணதுக்கு அனைவருடைய ஒத்துழைப்பு தேவைப்படும். இவ்வளவு இங்கே உட்கார்ந்துருக்க அவ்வளோ பேர் தான் நாளைக்கு இந்த மாவட்டத்தை வந்து நம்ம வழிநடத்தி கொண்டு போக போகிறோம். இத்தனை பேரை நம்பி தான் நாளைக்கு நம்ம பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு பிரச்சனைக்காக போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ களத்தில் நிற்க போகிறோம். இங்கே இருக்கவங்க தான் வரப்போகிறோம். நமக்குள்ள எந்த இது இருந்தாலும் பேசினாலும் ஒரு இருந்தாலும் நம்ம தான் போய் நிற்க போகிறோம் களத்தில். அதனால நம்ம வந்து இன்னும் நம்மளுக்கு சப்போர்ட்டாக கூடுதலாக இன்னும் பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கிறதுக்கு நம்ம டிடியை வந்து 30ஆம் தேதிக்குள்ள வந்து இங்கே எல்லாரும் சமர்ப்பிக்கணுங்கிறத என்னோட வேண்டுகோள். தெரியாத நபர்களுக்கு விரைவாக தெரியப்படுத்துங்க. அடுத்தால இது சம்பந்தமா மறுபடியும் டிடி வழங்குவதற்கோ கூட்டம் நடத்துவதற்கோ மேலடி பொறுப்பாளர்கள் அந்த டயத்தை வழங்குவாங்க. அதற்குள்ளாக நம்ம அந்த வேலைகளை செஞ்சு முடிக்கணுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் சேர்மை ஒன்றியத்தின் சார்பாக வந்து மேலடி பொறுப்பாளருக்கு சால்வை அணிந்து கௌரவிக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தோழர் சொன்ன மாதிரி நான் மேலிட பொறுப்பாளர் இல்லை. அவர் இங்கே மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்ததுனால அவர் என்னுடைய நண்பர், அதனால வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். நேற்று வந்து திருச்செந்தூர் தொகுதியில், இப்போ திருச்செந்தூர் மாவட்டம் இல்லை, திருச்செந்தூர் தொகுதியில் வந்து இதே மாதிரி பொறுப்பாளர்கள் விண்ணப்பம் பெறக்கூடிய கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டம் நான் தான் ஒருங்கிணைந்தேன். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. 60 பேர் அதில் வந்து விண்ணப்பம் தந்திருந்தாங்க. புதிய பொறுப்பு கேட்டு 60 பேர் விண்ணப்பம் தந்திருந்தாங்க. அந்த நிலையில நான் வந்து தோழர்கள்ட்ட அவரோட சேர்ந்து வந்திருந்தேன்.
பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்கள் யாவருக்கும் என்னுடைய வணக்கம். மேலிட பொறுப்பாளர்களாக உங்களுடைய மாவட்டத்திற்கு பணியாற்றுவதற்கு பொறுப்புகளை நியமிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தலைமையிடத்தின் மேலிட பொறுப்பாளர் அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் பேரன்புக்குரிய அண்ணன் MC Sekar அவர்களுக்கும், மகளிர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எடுத்த எடுப்பிலேயே தோழர்கள் சில குறைகளை சுட்டிக்காட்டினார்கள். குறையில்லாத கட்சியை பார்க்கவே முடியாது. குறைகள் இருக்கும், எல்லா இடத்திலும் குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். ஆனால் அந்த குறையை வந்து நாம் வந்து பெருசாக இருக்கிறோம். ஒரு இடத்துல வந்து குறைய வைக்கிற இடத்தையும் எப்படி வந்து நம்ம சரியாக கொண்டு போகிறது, எப்படி தோழமையோடு கொண்டு போகிறது அப்படின்னு ஒரு அணுகுமுறை இருந்தாலே நம்ம தலைவரை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சாலே உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஈகோவாக காட்டியிருக்கவே மாட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம தலைவர் வந்து எவ்வளவு ஆற்றல் உடையவர் என்பதை வந்து நான் சொல்ல வேண்டியது. ஆனால் வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை நம்ம தலைவர் அணுகக்கூடிய முறைகளை நீங்கள் கவனிக்கிறீங்களா? திருமாவளவன் ஆதரிப்பாங்க, கிறிஸ்தவர்களா திருமாவளவன் சொன்னா கேட்பாங்க, எழுத்தாளர்கள் முற்போக்கு சக்திகளா திருமாவளவன் சொன்னா கேட்பாங்க. மே 17 திருமுருகன் காந்தி அதுக்கான உதாரணங்கள் தான். NDDB அதற்கான உதாரணங்கள் தான். எத்தனையோ நம்ம அப்படி ஜனநாயக சக்திகளை சொல்றோம். எல்லாத்துக்குமே தலைவருடைய அர்ப்பணிப்பு தியாகம், எந்த இடத்துலையும் யாரையும் வந்து அநாகரிகம் பேச முடியாது. ஒரு கூட்டணியில இருந்து எதிர்கட்சிக்காரங்களை வந்து இந்த கட்சியை அழிக்கக்கூடாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஸ்டாலின் பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்ம தலைவர் சொல்றாரு, அண்ணா திமுக எக்காரணம் கொண்டு அழிச்சிடக்கூடாது, நீங்க பிஜேபியோட சேராதீங்க, பிஜேபி உங்களை காலி பண்ணிடும். இது வந்து அம்மையார் ஜெயலலிதா வளர்த்த இயக்கம், எம்ஜிஆர் வந்து உருவாக்குன இயக்கம். உங்களுக்கு திமுக 1000 முரண்பாடு இருக்கலாம், ஆனா திமுக விருப்ப நீங்க வந்து பிஜேபியோட சேர்ந்து உங்க கட்சியை காலி பண்ணிடுவாங்க, டேமேஜ் பண்ணிடுவாங்க. திமுகவும் வேணும், அதிமுகவும் வேணும், திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணில் இருக்கணும் அப்படின்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா பாருங்க. நம்ம கூட்டணியில் இருக்க மற்ற தலைவர்கள் பேச முடியுமான்னு பாருங்க. நம்ம தலைவர் பேசுறாங்க, அதுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் வேணும்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா உங்களுக்கு தெரியும். நாம தான் கூட்டணியில் இருக்கோம், நாம கொடிக்கணும் இல்லைன்னு இருக்கிற போலீஸ்ல வந்து பாருங்க சண்டை போடுறோமா இல்லையா? அது வந்து ஆட்சிக்கு எதிரான செயல் தானே. வந்து கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் பேசல அப்படின்னு நம்ம தினந்தோறும் பேசுறோம். தண்ணீர் பிரச்சனை இல்லையா, ரோட்டுக்கு வந்து விடுதலை சிறுத்தை தான். எல்லாத்துக்குமே நம்ம தினந்தோறும் திமுக அரசுக்கு, காவல்துறைக்கு, அமைச்சர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒரு கட்சி, கூட்டணியிலேயே இருந்து விட்டு கொடுக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஏன்னா நம்மகிட்ட நேர்மை இருக்கு. கூட்டணி இருப்போம், ஆனா மக்கள் குறையினா உங்களை கண்டிப்போம். அமைச்சரோட நல்லிணக்கமா தான் இருப்போம், ஆனா இங்க தவறு பண்ணா நாங்க கண்டிப்போம். இங்க பாலம் சரியா போடல, தெருவிளக்கு இல்லைன்னா உங்களை நாங்க கண்டிப்போம், மக்களுக்காக கண்டிப்போம். இன்னைக்கு அரசியல் ட்ரெண்டே மாறி இருக்கு. நம்ம தலைவர் கொண்டு வந்ததுதான். ஜெயலலிதா அம்மையார் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா தலைவர் முதல்ல போய் பார்த்தாரு கூட்டணியில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் தான் ஸ்டாலினே போனார். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறைகள் எதிரியும் இல்லை, எல்லோருடைய அப்படிப்பட்ட நம்முடைய நல்ல அணுகுமுறைகளை நம்முடைய தலைவர்கள் வந்து நாம வந்து தலைவரை மாதிரி ஒரு அரசியல்.
பொறுப்பாளர்கள், அதாவது கிட்டத்தட்ட நமக்கு 150 பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த உத்தரவே என்னன்னா 234 தொகுதியில வந்து மாவட்ட செயலாளர் நியமிக்கணும். அதுக்கு உண்டான துணைநிலை அமைப்புள்ள பொறுப்பு, மாவட்ட நிர்வாகம், ஒன்றிய நிர்வாகம், நகர நிர்வாகம், இந்த மாதிரி அனைத்து வகை பொறுப்புகளையும் எல்லா பகுதியிலும் கொண்டு வரணுன்றதான் என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். மேலிட பொறுப்பாளருக்கு என்ன தகவல் கொடுக்கப்பட்டதுன்னா, பொறுப்பாளரே இல்லாமல் இருக்கக்கூடாது. பொறுப்பு இருந்தாதான் வேலை செய்வேங்கிற ஒரு நிலை இங்க இருக்கிற மாதிரி இருக்கு. நான் எல்லாரும் கேட்கறது போய் பொறுப்பு எனக்கு கொடுத்தா அப்படி பண்ணி கொடுத்து நீங்க இது பண்ணுங்க. முதல்ல தலைவரை வந்து நீங்க ரொம்ப ரொம்ப உருவாங்க. தலைவரை வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் என்னோட அறிவு தெரியும். நான் யாரு, நான் எந்த பின்புலத்திலிருந்து வரேன், அரசியல் எந்த இடத்துக்கு உயர்ந்து எந்த வழியும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் தவிர்த்து நம்ம மட்டும்தான் வீதி வீதியா போராடி அந்த ஈழ தலைவருடைய பிரபாகரனுடைய படத்தை வந்து எல்லாருக்கும் கொண்டு இருக்கிறான், பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு இருக்கோம், புள்ளி கொண்டு இருக்கு. அதை தாண்டி எந்த கட்சியிலுமே வந்து பூச்சப்பாவா வந்து பெரிய ஒரு பண்ண அவன் எனக்குள்ளாக மனசு ஒன்று ஓடிச்சு, நம்ம ஏதாவது பண்ணணும். வழக்கமா வந்து என்னன்னா சட்டக்குழு மாணவர் தான் எல்லா பொது பிரச்சனையும் வந்து கையில எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்றது, மறியல் பண்றது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக வந்து அரசியல் வரக்கூடிய தோழர்கள் தான் அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபடுவாங்க. அப்ப எனக்கு ஏற்கனவே ஒரு ஆர்வம் இருந்ததுனால நாம ஒரு டிஸ்கஷன் பண்ணி நாங்கள் அந்த நீட்
அப்படியா? சீக்கிரம். சரி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.